Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 13 உயிரினங்களின் அமைப்பு நிலைகள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய பொருத்துக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் பொருத்துக. களம் 1ஐ களம் 2 மற்றும் 3 உடன் சரியாக பொருத்தி விடையை தனியே எழுதுக. இதில் வந்து ஃபஸ்ட்டு செக்ஷன் வந்து உறுப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க. மூளை, சிறுநீரகம், இதயம், நுரையீரல். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் செக்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, களம் 2ல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது வந்து களம் 1. களம் 2ல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சூழ்ந்துள்ள சவ்வு, ப்ளூரா, கேப்சியூல், மூளை உறைகள், பெரிகார்டியம். களம் 3ல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அமைவிடம், வயிற்றறை, மீடியாஸ்டினம், மார்பறையில், மண்டையோட்டு குழி. இப்போ வந்து இந்த 4 டேர்ம்ஸ்குள்ளே கரெக்டான ஆன்சரை வந்து களம் 2ல் உள்ளதையும் களம் 3ல் உள்ளதையும் கரெக்டாக மேட்ச் பண்ணி எழுதுவோம். ஃபஸ்ட் ஒன் மூளை. மூளை இதில் சூழ்ந்துள்ள சவ்வு எதுனா மூளை உறைகள். மூளை உறைகள். அது அமைந்துள்ள அமைவிடம் எதுனா மண்டையோட்டு குழி. ஸோ மூளை சூழ்ந்துள்ள சவ்வு மூளை உறைகள், அமைவிடம் மண்டையோட்டு குழி. நெக்ஸ்ட் செகண்ட் டேர்ம் சிறுநீரகம். சிறுநீரகம் சூழ்ந்துள்ள சவ்வு கேப்சியூல், அமைந்துள்ள இடம் வயிற்றறை. சிறுநீரகம் சூழ்ந்துள்ள சவ்வு கேப்சியூல், அமைந்துள்ள இடம் வயிற்றறை. நெக்ஸ்ட் தேர்ட் டேர்ம் இதயம். இதயம் சூழ்ந்துள்ள சவ்வு பெரிகார்டியம். பெரிகார்டியம். இதயம் அமைந்துள்ள இடம் மீடியாஸ்டினம். இதயம் சூழ்ந்துள்ள சவ்வு வந்து பெரிகார்டியம், இதயம் அமைந்துள்ள அமைவிடம் மீடியாஸ்டினம். நெக்ஸ்ட் ஃபோர்த் டேர்ம் நுரையீரல். நுரையீரல் சூழ்ந்துள்ள சவ்வு, நுரையீரலை சூழ்ந்துள்ள சவ்வு ப்ளூரா. நுரையீரல் அமைவிடம் வந்து மார்பறையில். நுரையீரல் சூழ்ந்துள்ள சவ்வு வந்து ப்ளூரா. நுரையீரல் அமைந்துள்ள இடம் மார்பறையில். ஒன்ஸ் அகெயின் கொஸ்டின் ஆன்சரை ரீட் பண்ணுறேன். மூளை, மூளை உறைகள், மண்டையோட்டு குழி. நெக்ஸ்ட் ஒன் சிறுநீரகம், கேப்சியூல், வயிற்றறை. தேர்ட் ஒன் இதயம், பெரிகார்டியம், மீடியாஸ்டினம். ஃபோர்த் ஒன் நுரையீரல், ப்ளூரா, மார்பறையில். இதான் வந்து 4 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ். இதோட யூனிட் 13ல் உள்ள பொறுத்துக்குள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ்லாம் பார்த்துட்டோம். இந்த பொறுத்துக்கோட அதாவது மொத்தம் 4 ரோமன் ஒன் வேர்ட் செக்ஷன் இருக்குது. இதில் வந்து யூனிட் 13ல் இந்த 4 ரோமன்ஸ் ஒன் வேர்ட் செக்ஷனை வந்து யூனிட் 13ல் உள்ளது எல்லாம் பார்த்துட்டோம். Thank you.